துணை முதலமைச்சர் Udhayanidhi stalin இன் பிறந்த நாளையொட்டி 10,000 பேருக்கு சுட சுட அசைவ விருந்து வைத்து அசத்தியுள்ளனர் மதுரை திமுகவினர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin நாளை தன்னுடைய 47வது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இவரது பிறந்த நாளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் மேலூரில் 10,000 பேருக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் நகர் 19வது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் ரிஷி. மேலூர் நகர் udhayanidhi stalin ரசிகர் மன்ற தலைவராகவும் இவர் இருக்கிறார். இவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் Udhayanidhi stalin இன் பிறந்த நாளை முன்னிட்டு மேலூர் பகுதியில் உள்ள 10,000 பேருக்கு அசைவ விருந்து கொடுத்திருக்கிறார். இந்த அசைவ விருந்தில் mutton biryani, chicken leg piece வழங்கப்பட்டிருக்கிறது. அசைவ விருந்து வழங்கும் இந்த நிகழ்ச்சியை வணிக வரித்துறை அமைச்சரும் மதுரை திமுக வடக்கு மாவட்ட செயலாளருமான மூர்த்தி தொடங்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் மூர்த்தி, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தேர்தல் பணியை ஆரம்பிக்க துவங்கிவிட்டனர். மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதியும் திமுக வசம்தான் இருக்கிறது. 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என டார்கெட் கொடுத்துள்ளார். அதில் முதல் தொகுதியாக மேலூர் தொகுதி இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.